Hello everyone, welcome back to my channel. New year வரப்போகுது அண்ட் இன்னிலேருந்தே உங்களுக்கு நிறைய சேவிங் டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ that நீங்கள் நியூ இயர்லேருந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சேவிங்ஸ் சொல்ல போகிறேன். அதில் உங்களால் எந்த அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியுமோ அண்ட் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சேவிங் சேலஞ்ச் பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 100 ருபீஸ் சேலஞ்ச். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது 100 ருபீஸ் வச்சு. அண்டு ஜனவரி மாதம் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதி நம்ம 100 ரூபாய் சேர்க்க போகிறோம். டே 2ல் 200 ருபீஸ், டே 3ல் 300 ருபீஸ், டே 4ல் 400 ருபீஸ், டே 5ல் 500 ருபீஸ், டே 6ல் 600 ருபீஸ், டே 7ல் 700 ருபீஸ். இந்த ஒரு வாரம் இதே மாதிரி சேமிச்சோன்னா நமக்கு கிடைக்க போகிற அமௌண்ட் வந்து 2800 ரூபா. ஸோ அடுத்த வாரமும் இதே பேட்டர்னில் தான் நம்ம சேமிக்க போகிறோம். ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா அதே 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா. அண்ட் மூணாவது வாரமும் அதே மாதிரி பண்ண போகிறோம். நாலாவது வாரமும் அதே மாதிரி தான். ஸோ முதல் வாரத்தோட எண்டில் நமக்கு 2800 ரூபா கிடைக்கும். ரெண்டாவது வாரத்துலேயும் நமக்கு 2800 ரூபா கிடைக்கும். மூணாவது வாரத்துலேயும் 2800 ரூபா கிடைக்கும். நாலாவது வாரத்துலேயும் நமக்கு 2800 ரூபா கிடைக்கும். ஜனவரியில் நமக்கு 31 நாள், அந்த எக்ஸ்ட்ரா 3 நாள் நம்ம சேமிக்கிறது பார்த்திங்கன்னா 600 ரூபா கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டோட்டல் பண்ணோன்னா நமக்கு ஜனவரி மாதத்தில் 11,800 ரூபா நம்ம சேர்ப்போம். ஸோ அதே மாதிரி பேட்டர்னில் நம்ம ஒவ்வொரு மாதமும் சேமித்தோன்னா எந்தெந்த மாதத்துலலாம் 31 நாள் இருக்கோ அந்த மாதத்தில் நம்ம 11,800 ரூபா சேர்ப்போம். அண்ட் ஃபெப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா 28 நாள் தான், அந்த மாதம் மட்டும் 11,200 ரூபா சேர்ப்போம். அண்ட் மீதி ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், நவம்பர் அதிலெல்லாம் 30 நாள் இருக்கும். ஸோ அந்த மந்தில் பார்த்திங்கன்னா 11,500 ரூபாய் சேர்ப்போம். ஸோ இதே மாதிரியே ஒவ்வொரு மாதமும் சேமிச்சுட்டு வந்தோன்னா அந்த இயர் எண்டில் நமக்கு கிடைக்க போகிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 1,39,800 ரூபா. ஸோ பல்காக இந்த இயர்லி அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் அதை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இல்லை நீங்கள் கோல்டு வாங்குறதுலையோ இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ண போகிறேன். அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.